தமிழக வாழ்வுரிமை கட்சி மட்டும்தான் தமிழ்நாட்டில் இருக்கிற நூத்தி எண்பத்தி ஆறு கட்சியில நாம சொல்றோம், ஒவ்வொரு மாநிலத்தினுடைய குடிமகனும் அவரவர் மாநிலத்தில் அவரவர் மாநிலத்தினுடைய சட்டமன்ற உறுப்பினர்களை, நாடாளுமன்ற எம்பிக்களை அல்லது அந்த நாட்டுடைய முதலமைச்சரை தேர்வு செய்கின்ற அதிகாரம் அந்தந்த மாநிலத்தில் தான் அந்தந்த மக்களுக்கு வழங்க வேண்டும். பீகார்காரன் வராங்களா, உத்தரப்பிரதேசக்காரன் வரானா, அஸ்ஸாம்காரன் வரானா, ஒப்பந்தம் ஆறு மாசமா போடுறானா, வேலை செய்யறானா, திரும்பவும் அவர்கள் தங்களுடைய தாயகத்துக்கு திரும்பணும். அந்த மண்ணில் அவர்களுக்கான அரசியல் எது, சரியான தலைவன் யார் என்பதை அவன் அந்த மண்ணில் தான் தேர்வு செய்யணும். ஆனா இங்க என்ன நடக்குது? இன்னைக்கு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல முப்பத்தஞ்சு லட்சம் பேர் வட மாநிலத்துக்காரன் தமிழ்நாட்டுல ஓட்டு போட்டிருக்கான். ஒசூர்ல யார் எம்எல்ஏ ஆகணும் என்பதை ஒசூருடைய பிறந்து வளர்ந்து இந்த தொகுதியில் வாழ்கின்ற இந்த மண்ணின் மக்களாக இருக்கிய நீங்கள் தான் தேர்வு செய்ய வேண்டுமே தவிர, டாடா நிறுவனத்துக்கு வேலைக்கு வந்திருக்கிற பதினஞ்சாயிரம் வடமாநில தொழிலாளர்கள் ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்க கூடாது.